வணக்கம் நண்பர்களே, வாங்க. இன்றைக்கி வந்து சென்னை கிளைமேட் இப்படி தான் இருக்குது. புயல் புயல்னாங்க, கடைசியில் எங்கள் ரோடே காஞ்சி போய் தான் இருக்குது. காற்று அடிக்குது, லைட்டாக ஒரு காற்று, வெயில் இல்லை. கிளைமேட் ஆனால் இப்படி தான் இருக்குது. நல்லா காஞ்சு போய் மழையெல்லாம் பெருசாக இல்லை, லைட்டாக சாரல் மழை தான் பெஞ்சது. உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி லஞ்சு மெனு பார்க்கலாம். இன்றைக்கி Sunday special என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா மாதிரி தான் வச்சுருக்கேன். இது வந்து நான் நைட்டு சப்பாத்தியோ இல்லை நானோ ஏதாவது செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இதோட லாங் வீடியோ வந்து வெனஸ்டே வரும், புதன்கிழமை போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா. எல்லாம் கொஞ்சம் சளியாக இருக்கிறனால அந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா பெப்பர் போட்டு மட்டன் சுக்கா தான் வச்சுருக்கேன். நல்லா சின்ன வெங்காயம்லாம் போட்டு இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சண்டே லஞ்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் மெனுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் லாங் வீடியோவில் வந்து அதலக்காய் பற்றி போட்டிருக்கேன், பாருங்கள். அது கிடைச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது சுகரு கேன்சர்லாம் நல்லதுன்னு இப்போ சொல்கிறாங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.